இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய பக்கத்து தேசமான பங்களாதேஷில் அங்கே வாழுகூடிய இந்து மக்கள் வன்முறைகளினாலும் தீவிரவாதத்தினாலும் திட்டமிட்டு தாக்கப்படுகிற அவர்களினுடைய உயிர்களுக்கு உத்தரவாதமில்லாத ஒரு நிலைமையை, பெரும் கொடுமைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை பங்களாதேசிலே நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பரிகாரம், அந்த தீவிரவாதங்களிலே இருந்து பரிகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய மத்திய அரசும் உலக சமுதாயமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற வகையில் நாடு முழுவதும் அதற்கான கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. கோவையிலே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பிரபஞ்ச பீடம் பிரபஞ்சானந்த தெய்வசிகாமணி சுவாமிகள், தவத்திரு மூர்த்திலிங்க சுவாமிகள், தவத்திரு மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள், கர்நாடக மாநிலத்திலே இருந்து வருகை புரிந்த சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ கணேஷ் சொரூபானந்தபுரி சுவாமிகள் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட துறவிகளினுடைய முன்னிலையில் கோவையில் பல்வேறு இந்து அமைப்புகளை சார்ந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள் ஹெச் ராஜா, கனக சபாபதி உள்ளிட்ட தலைவர்களும் பங்கேற்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டவர்களை ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டு அனைவரும் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டார்கள். இந்த சூழலில் சமுதாயத்திலே எழுந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி, துறவிகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் ஆர்ப்பாட்டத்திலே என்ன வேலை என்று சிலர் தங்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் துறவிகளும் சன்னியாசிகளும் ஆன்மீக தலைவர்களும் ஞானிகளும் அருளாளர்களும் தான் இந்த உலகத்திலே நடைபெறக்கூடிய அநீதிகளை தடுத்து நிறுத்துவதற்கு, மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வாழையடி வாழையாக இந்த மண்ணிற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றி இன்றைய உலகம் இந்த அளவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது ஆன்மீகவாதிகளினுடைய, அருளாளர்களினுடைய, ஞானிகளினுடைய அர்ப்பணிப்பின் மூலமாகத்தான் இந்த உலகம் இந்த நிலையை எட்டியிருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பங்களாதேஷிலே வாழக்கூடிய இந்து மக்களுக்கு இழைக்கப்படுகிற துரோகத்தை, வன்முறையை பங்களாதேஷினுடைய முன்னாள் பிரதமர் ஹசீனா பேகம் அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் பல தலைவர்கள், பல பொறுப்பு மிக்கவர்கள் இதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனைக்குரிய செயலாக இருக்கிறது. இத்தகைய நிலைமைகள் எல்லாம் உலகத்திலே ஏற்படுவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். அது பங்களாதேஷ் மக்களாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த கோடியில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அனைவருமே மனித குலத்தினுடைய பிரதிநிதிகள் என்கிற மாண்பினை இந்த மனித குலம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் எவ்வளவோ முன்னேறி இருக்கிறது. நாம் பெரும் முன்னேற்றத்தை பெற்றிருக்கிறோம் என்று பெருமை வீசிக் கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் நாகரிகம் படைத்தவர்களாக உயர்ந்திருக்கிறோம் என்று நம்மை நாமே பெருமைப்படுத்திக் கொள்ளுகிறோம். ஆனால் இன்னும் இந்த உலகத்தில் வன்முறைகளும் தீவிரவாதங்களும் போர்களும் நடைபெற்றுக் கொண்டிருப்பது இந்த மனித குலம் நாகரிகம் பெற்றதுதானா என்கிற கேள்வியை எழுப்புவதாக இருக்கிறது.
இன்றைக்கு இந்த உலகத்தில் நடைபெறக்கூடிய இந்த தேவையற்ற மனித குலத்திற்கு தீங்கான செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றுகிற வாழ்க்கையை இறை வாழ்க்கைக்காக ஈந்து மனித குலத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய துறவிகள், ஆன்மீக தலைவர்கள், அருளாளர்கள், ஞானிகள் அனைவரும் இந்த மனித குலத்தினுடைய மேன்மைக்காக குரல் கொடுத்து செயலாற்ற வேண்டிய காலகட்டம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்பதை சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணம். இந்த உலகத்தில் எத்தகைய வாழ்க்கை வாழுகிறவர்களாக இருந்தாலும், பெரிய தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் அதிகாரத்திலே உச்சத்திலே இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, எத்தகையவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களும் ஒரு நாள் மரணத்தை சந்தித்துத்தான் தீர வேண்டும் என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய பேருண்மையாக இருக்கிறது. சாகடிக்கின்ற மனிதனும் ஒரு கணத்தில் செத்துத்தான் தீர வேண்டும். மனிதனே மனிதனை அழித்துக் கொள்ளுகிற அவலம் என்பது அவனும் அழியப் போகிற மனிதன் அழியப் போகிறவன் தான் என்பதை உணராததனுடைய விளைவுதான், அந்த மனிதன் பக்குவப்படாததனுடைய விளைவுதான் உலகத்தில் வன்முறைகளும் தீவிரவாதங்களும் போர்களும் நடைபெறுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. இப்படி மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறது. அதை தவிர இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் வேறொன்றும் இல்லை என்பதுதான் பேருண்மையாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது மனிதன் பிறந்ததிலே இருந்து மரணத்திற்குள்ளாக இந்த மனித குலம் முழுவதும் அனைத்து மனிதர்களும் அன்பும் கருணையுமாக, அமைதியும் சமாதானமும் இணக்கமுமாக எப்படி வாழ்வது என்பதை கற்றுக்கொள்வதும் அதற்கான முயற்சிகளிலே மனித குலம் ஈடுபடுவதும் தான் இந்த மனித குலத்தினுடைய முயற்சியாக இருக்க வேண்டும். அதை நிறைவேற்றுவதிலேதான் மனித குலத்தினுடைய மேன்மை அடங்கி இருக்கிறது, முழுமை அடங்கி இருக்கிறது. இந்த முழுமையை நோக்கி மனித குலம் பயணிக்க வேண்டும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒன்று.
அனைத்து மனிதர்களும் மரணமடைவதற்காகத்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி மரணமடைவதற்குள்ளாக அனைத்து மனிதர்களும் அன்பிலும் கருணையிலும் ஒன்றிணைந்தவர்களாக தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு மகிழ்வோடு இந்த மண்ணில் வாழ்வதற்கான வழிவகைகளை தோற்றுவித்துக் கொள்வதுதான் மனித குலத்தினுடைய மாண்பாக இருக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு இந்த மனித குலம் செயலாற்ற வேண்டும். இதற்கான சிந்தனைகளை மக்கள் மத்தியில், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசுகள் மத்தியில் கொண்டு சென்று இந்த உலகத்திலே வன்முறைகள் இல்லாத, தீவிரவாதங்கள் இல்லாத, போரில்லாத ஒரு உலகத்தை இந்த உலகத்திலே அந்த புதுயுகத்தை, போரில்லா சகாப்தத்தை உருவாக்குவதற்கு மனித குலம் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். இந்த மகத்தான பணியை இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய துறவிகள், ஆன்மீக தலைவர்கள், அருளாளர்கள், ஞானிகள் செயலாற்றுவதன் மூலமாகத்தான் நிறைவு செய்ய முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் முழுவதற்குமான இந்த உயர்ந்த சிந்தனையை உலகத்திற்கு இந்த மண்ணிலே இருந்து அதற்கான முயற்சி இந்த உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கான தொடக்கமாகத்தான் இந்த மண்ணிலே துறவிகளும் அருளாளர்களும் இந்த மனித குலத்தினுடைய மேன்மைக்காக குரல் கொடுப்பதற்கு வீதிக்கும் வருவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதைத்தான் இந்நிகழ்விலே பங்கேற்ற துறவிகளினுடைய செயல்களின் மூலமாக இந்த உலகத்திற்கு பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த உயர்ந்த நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக, மனித குலத்தை மாண்புள்ளதாக மாற்றுவதற்காக, இந்த மனித குலத்தினுடைய மேன்மைக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு துறவு வாழ்க்கையில், ஆன்மீக வாழ்க்கையில் மனித குலத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிற உயர்ந்த நோக்கத்திற்காக பங்கேற்றுக்கொண்ட, பங்கேற்றுள்ள, தொடர்ந்து இந்த பயணத்தில் சங்கமிக்க தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை துறவிகளுக்கும் நாம் நம்முடைய மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். இந்த மனிதகுலம் முழுவதும் அன்பும் கருணையுமாக ஒரே குடும்பமாக வாழுகிற உயர்ந்த சமுதாயத்தை இந்த உலகத்தில் மலரச் செய்வோம். அதற்கான பேராற்றலை பிரபஞ்ச பேராற்றல் அனைவருக்கும் வழங்கட்டும். பரிபூரண நல்லாசிகள்.